திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே நமோ நமக. மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இன்றைய திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்திலே பாடலை துவங்குகிறோம். திருச்சிற்றம்பலம். உள்ளத்தன்பே உயர்ந்த பூசை என்ற தொகுப்பிலே திருமூலர் நாயனார் அருளிய பாடல். கிரியை யோகங்கள் கிளஞான பூசை அரிய சிவன் ஒரு அமரும் அரூபம் தெரியும் பருவத்து தேர்ந்திடும் பூசை உரியன நேயத்து உயர் பூசையாமே. அருவும் அமரரும் அமரரும் அரூபம் தெரியும் பருவத்து தேர்ந்திடும் பூசை உரியன நேயத்து உயர் பூசையாமே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது இந்த பாடல் என்னன்னா, அன்பால் சிவனை வழிபாடு செய்கின்ற கிரியை உள்ளத்துளே இறைவனை கண்டு அவனோடு ஒன்றி இருக்கும் யோகங்கள் ஞான மிகுந்த வழிபாடாகும். அதாவது சிவபெருமானை அன்பால் வழிபாடு செய்கின்றது கிரியை, கிரியை பூஜை. அப்படி உள்ளத்துளே இறைவனை கண்டு சிவபெருமானோடு ஒன்று இருக்கும் யோகங்கள் ஞான மிகுந்த வழிபாடாகும். மேலும் இவை யாவும் அரிதற்கு அரிதான சிவபரம்பொருளின் அருவுருவமும் சிவ உருவமாக மனதில் வந்து அமர்வதைக் கண்டு, அப்படி சிவ உருவமாக மனதில் வந்து அமர்வதை கண்டுகொள்வது அவரவர் பக்குவ நிலைக்கு ஏற்ப பயன் தரும் வழிபாடாகும். மேலும் இவற்றுக்கெல்லாம் மேலான வழிபாடு என்பது அன்பு மனம் கொண்டு இறைவனை வழிபடுவதே ஆகும் அப்படிங்கிறார். அதாவது இதனுடைய விளக்கம் என்னன்னா, கிரியை, யோகம், ஞானம் என்பவை அவரவர் பக்குவ நிலைக்கு ஏற்ப பலன் தரும் நெறிமுறைகளாகும். ஆனால் சரியை பூஜை என்பது அன்பினால் ஆண்டவனை தொழும் உயர்ந்த நெறியாகும். இந்த பூஜை எல்லோருக்கும் உரியதாகும். சாதாரண ஒரு சிவபக்தர்களும் சரியையிலே நின்று பூஜை செய்யலாம். சரியைனா கோயில்களை வலம் வருவது, பல திருத்தலங்கள் சென்று திருத்தல யாத்திரையாக செல்வது, அடியார்களுக்கு தொண்டு செய்வது, இதெல்லாம் கிரியை வழிபாடு. இது சாதாரணமாக எல்லோருக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறாரு. இதுதான் அதனோட விளக்கம். அதாவது அடியார்களையும் தொழுவது ஆண்டவனை தொழுவது சமம். ஏன்னா ஆலயம் சென்று வழிபடுவது இறைவனை அந்த வழிபாடு சென்றடையும். ஆனால் அடியார்களை அது சென்றடையாது. ஒரு அடியாரை நீங்கள் வலம் வந்து பூஜை செய்தால் ஆண்டவனை ஆலயத்திலே வழிபாடு செய்வதற்கு ஒப்பாகும் அப்படின்னு இந்த அர்த்தம். திருச்சிற்றம்பலம். அதுக்கு அடுத்த பாடல் ஞானத்தை அருளியவன் நந்தி அப்படின்ற ஒரு பாடலில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காரு. என்னன்னா, சரியாதி நான்கும் தருஞான நான்கும் விரிவான வேதாந்த சித்தாந்தமாறும் பொருளானது நந்தி பொன்னகர் போந்து மருளாகும் மாந்தர் வணங்க வைத்தானே. அதாவது இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, சரியாதி நான்கும் அப்படின்னா சரியை கிரியை யோகம் ஞானம் என்னும் இந்த நான்கு வழிபாடும் நெறிமுறைகளினால் பெற்ற நால்வகை ஞானங்களும் விரிவான வேத முடிவுகள் ஆறும் சித்த முடிவுகள் ஆறும் சிவபெருமானின் அழகிய உலகில் சென்று மயங்கும் நிலையில் உள்ள மனிதர்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய மெய்ப்பொருள்கள் ஆனவை. இவற்றில அறிவுறுத்தி இறைவன் தன்னை வணங்கும்படி செய்தான். அதாவது இறைவன் தன்னை வணங்கும்படி ஏன் செய்கிறான் அப்படின்னா, ஒரு முறை கைலாயத்தில் அன்னை பார்வதி தேவியும் சிவபெருமானும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அன்னை பராசக்தி பெருமானிடம், சுவாமி, தங்களிடம் இருப்பது ஒன்றாக இருப்பது அலாதி ஆனந்தம் இன்பம் என்று சொல்லுகிறார்கள். இதே போன்ற இன்பத்தை ஆனந்தத்தை அனைவரும் எப்படி பெறுவது என்று கேட்கிறார்கள் அன்னை பராசக்தி. அதற்கு சுவாமி என்ன சொல்றாருன்னா, என்னை அடைவதற்கு நான்கு வேதங்களும் இருக்கிறது. அந்த வேதத்திலே 6 வேதாந்தம் இருக்கிறது. அந்த 6 வேதாந்தத்திலும் மூலமாக என்னை வந்து அடையலாம். 4 வேதம், 6 வேதாந்தம், சித்தாந்தம் 6, இதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வர்றார். ஒவ்வொரு நெறிமுறையில் அன்பினால் வழிபாடு செய்தால் என்னை வந்து அடையலாங்கிறார். அதில் இந்த ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், 4 வேதங்களும் அன்னைக்கு சிவபெருமானை அருள்கிறார். அந்த 4 வேதங்களிலும் நடுநாயகமாக இருப்பது நமசிவாய மந்திரம். இந்த 4 வேதங்களாலும் என்னை வந்து அடையலாம். நமசிவாய மந்திரத்தை கொண்டும் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தையும் கொண்டும் என்னை வந்து அடையலாம். இதற்கு 4 மார்க்கங்கள் இருக்கிறது. மேலும் 5வது மார்க்கமாக அன்பை கொண்டு என்னை அடையலாம் என்று சிவபெருமான் அன்னை பார்வதி தேவிக்கு அருளுகிறார். அன்னை பார்வதி தேவி நந்தியம்பெருமானுக்கு உபதேசம் செய்கிறார்கள். நந்தியம்பெருமான் வியாக்கிரவாதருக்கும் பதஞ்சலி மாமுனிவருக்கும் இன்னும் பல யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் உபதேசிக்கிறார்கள். அப்படியே குரு வழிபாடாக வந்து இன்று ஒவ்வொரு ஞானிகளும் குருவிடம் சென்றுதான் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்திலே பிறக்கின்ற அனைத்து உயிர்களும் உபதேசம் பெற்றால் மட்டும்தான் புண்ணியராகவும் ஞானிகளாகவும் மாற முடியும். ஏன் கேட்டால் பிறக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் மாயாமலங்கள் உண்டு. அதுபோல திருஞான சம்பந்தர் பெரிய ஞானத்தை பெற்றது அவருக்கு பருஷ தீட்சையினாலே, அதாவது பாலை கொடுத்து ஆட்கொண்டார். பெருமான் வந்து பாலை கொடுத்து திருஞான சம்பந்தருக்கு ஆட்கொண்டதாலே அந்த பாலறிந்திய பிள்ளைகள் பாடலாக வெளிவந்தது. அந்த ஞான பால் இருந்தது குழந்தை. பின்னாளிலே அது வெளிவருகின்றது. அமுதெல்லாம் பாடலாக அமுதான பாடல்கள் வெளிவந்தது. அதே போல மணிவாசகர் பெருந்தகைக்கு காளையை கொடுத்து ஆட்கொண்டார். திருவடி தீட்சை கொடுத்து சிவபெருமானே குருவாக வந்து தீட்சை வழங்குகிறார். மேலும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஓலையை கொடுத்து ஆட்கொள்ளுகிறார். ஒவ்வொருவருக்கும் திருவடி தீட்சை கொடுத்து ஆட்கொள்கிறார். அதே போல நாமும் திருநாவுக்கரசருக்கும் அதே போல அப்படித்தான் சூளை நோயை கொடுத்து தீட்சை வழங்குகிறார். அவருக்கு கொடுத்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தீட்சை. அவர் திருநாவுக்கே அரசராக நாவுக்கரசர் என்ற நாமத்தை இறைவன் சூட்டி அந்த நாவுக்கரசர் பெருமான் பின்னாளிலே பெரிய பெரிய அதிசயங்களெல்லாம் செய்து உழவார பணிகளெல்லாம் செய்து சிவபெருமானை அன்பு கலந்து ஜோதியில் கலந்தார். திருச்சிற்றம்பலம். மேலும் ஒவ்வொருவரும் தீட்சை பெறணும். தீட்சைங்கிறது என்ன அப்படிங்கிறத நாளைக்கு விரிவாக பேசலாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.